ஓம் சக்தி.
நல்லதற்குத்தான் மந்திரம், உன் விரோதியை அழிப்பதற்கு அல்ல. 1008 மந்திரங்களுக்கு உருவேற்றி கொடுத்து அவற்றுக்கு சக்தியையும் கொடுத்த அன்னை அம்மந்திரங்களின் அருமையை தொண்டர்களுக்கு விளக்கினாள். எவன் ஒருவன் விடியற்காலையில் எழுந்து இம்மந்திரங்களை மன ஒருமையோடு 1008 நாட்கள் தொடர்ந்து படித்து வழிபாடு செய்கிறானோ அவனுடைய சந்ததிகளையும் காப்பாற்றுவேன் என்றாள் அன்னை. இம்மந்திரங்களை எந்த கோயிலில் படித்து வழிபட்டாலும் அந்த கோயிலின் மூர்த்திகரம் விளங்கும். அக்கோயில் தெய்வங்களுக்கும் சக்தி அளிப்பேன் என்றெல்லாம் அருளியிருந்தாள் அன்னை. அது கேட்டது முதல் தொண்டர்கள் பலர் நாள்தோறும் விடியற்காலை 3 மணிக்கு எழுந்து 1008 மந்திரம் படிப்பதை அன்றாட கடமையாக மேற்கொண்டனர். சிலர் அம்முயற்சியில் வெற்றி பெற முடியாமல் சோர்ந்து போயினர். அன்னையின் ஆலயத்தில் தொண்டர் ஒருவர் தினந்தோறும் தவறாமல் கருவறைக்கு பின்புறம் அமர்ந்து கொண்டு 1008 மந்திரங்களை சிரத்தையுடன் படித்து வந்தார். ஆஹா, இவர்தான் அம்மாவுக்கு நல்ல பிள்ளை, விடாமல் மந்திரம் படிக்கிறார். நம்மால் தொடர்ந்து படிக்க முடியவில்லையே, இவரை பாருங்கள், எவ்வளவு பக்தி சிரத்தையோடு தவறாமல் மந்திரம் படிக்கிறார் என்று தொண்டர்களே அவரை பாராட்டி புகழ்ந்தார்கள். ஒரு நாள் தொண்டர்களுக்கு பொது அருள்வாக்கு சொல்லும்போது அந்த அன்பரும் உடனிருந்தார். அவரை நோக்கி, மகனே, உலகமெல்லாம் நன்மை அடைவதற்காகவே இந்த மந்திரங்களை அருளியிருக்கிறேன். நீயோ உன் விரோதி அழிய வேண்டும் என்றே இந்த மந்திரம் படிக்கிறாய். அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு மந்திரம் படி என்றாள் அன்னை. அதன் பிறகுதான் அந்த அன்பர் எந்த நோக்கத்திற்காக இவ்வளவு பக்தி சிரத்தையோடு மந்திரம் படிக்கிறார் என்று மற்ற தொண்டர்களுக்கு புரிந்தது. உள்ளுவார் உள்கிற்றெல்லாம் உடனிருந்து அறிவான் என்று தேவாரம் இறைவனை புகழ்கிறது. அவரவர் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை அன்னை அறிவாள். அவற்றுள் இந்த சம்பவம் ஒன்று. அன்னையின் அருள்வாக்கு.
ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.